சொல்லிக் கொள்ளையலை அவங்களுக்கும் சொல்லி கொள்ளையலாம் யாரையும் நம்பி எதையும் நம்பி உலகத்துல தப்பி வேணும்னு நினைச்சிரவானா எந்த அமைப்புக்கோ எந்த அறிவாளிக்கோ யாருக்கோ அல்லாஹ உத்தரவாதம் தரல சுவர்க்க மன்னி எவருக்கும் போயிட்டு சேர்றவருக்கும் போற இடம் தெரியும் யாருக்கும் தெரியா எந்த அளவுக்குண்டா ரசூலுல்லாவுடைய ரொம்ப நெருக்கமான மகள் தான் பாத்திமா ரவி அல்லாஹ் நாற்பது வயசுல வாப்பக்கு வந்த கஷ்டங்களின் போது கிட்ட மகள் அவங்க எல்லா கஷ்டங்களையும் கை கொடுத்தா போயிட்டு காயம் வந்த நேரம் முகத்தால கழுவினது அவங்கதான் புகாரில ரிவாய பிரிக்கிறது பாய் துண்டு எடுத்து சுட்டு ரத்தம் போடுறத நிப்பற்றினதும் அவங்கதான் அந்த மருத்துவத்தையும் செஞ்சான் கை மருத்துவத்தை நபி சொல்லி சொல்லம் பயணங்கள் போறண்டா கடைசியா அவங்கள பார்த்துட்டு தான் போவாங்களாம் பயணம் போயிட்டு வந்தா மஸ்டிதுக்கு வந்து ரெண்டு ரக்கா தொழுதுட்டு முக்கியஸ்தர்களை சந்திச்சிட்டு மனைவிமாருடைய வீட்டுக்கல்ல போற மகளை போய்த்து முத்தம் விடுவாங்களாம் அது இறக்கத்தை தானே காட்டுக்கு சொன்னாங்க இன்னம்மா ஃபாத்திமா துபா காத்து மின்னி ஃபாத்திமா என்பது என் உடம்பட ஒரு சத துண்டுன்னாங்க என்ட உடம்பு தான் ஆகும் யுரிபு நீமா ரவஹா யுதி நீமா அவக்கு வருகிற கலக்கங்கள் எல்லாம் எனக்கு வாட கலக்கம் மாறி அவக்கு கொடுக்கிற நோவினை எனக்கு தார நோவீனே போலன்னு சொன்னாங்க அப்ப சொல்ல மஹர் மைதானத்துல நபிமாறுகள் எல்லாம் கைவிரிக்கிற நேரத்துல நப்சி நப்சி என்று எல்லா நபியும் கையுட்டுடுவாங்க புகாரி முஸ்லீம்ல ஷபாத்தட பாடத்துல நிறைய ஹதீசுகள் வருகிறேன் முன்னு கரங்குவாங்க அதுக்குள்ளவன் நான் தான்

ரசூலுல்லா அவங்களோட மகளிர் சொல்றாங்கன்னா நாங்க எவ்வளவு கவலையோட பொறுப்போட நடுக்கத்தோட வாழோடும் இந்த பூமியில இது விளையாட்டான பொறுப்புள்ளது இவ்வளவு ஏற்பாடுகளும் உலகத்தில் நன்றி நடந்திருக்குது எங்களை விட சக்தி வாய்ந்த வஸ்துக்களை வச்சு எங்களை வேலை அல்லா பூர்த்தி செய்யறாங்க சூரியன் ஏன் காலையில வருது மாலையில போகுது அதை பத்தி இன்னும் ஆய்வு செஞ்சு கொண்டே இருக்கிறாங்க வெளிப்படுத்திக் கொண்டே இருக்கிறாங்க சூரியன் எங்களை விட எவ்வளவு பெரிய சக்தி தான் வந்துட்டு போகுது வானம் பூமி விட சக்தி எங்களுக்கு வேலை செஞ்சு கொண்டிருக்கிறது காற்றும் நீரும் எங்களை விட சக்தி வாய்ந்தது எங்களுக்கு வேலை செஞ்சு கொண்டிருக்கிறது செஞ்சு நேரம் நடகவாதியாக பைத்திர அமைக்க எல்லாரையும் பாதுகாக்கும் இதுக்கு எங்களுக்கு எல்லாம் முதல் தந்திக்கிறான் கேபிட்டல் தந்திக்கிறான் பிசினஸ் பண்ணி சுவர்க்கத்தை வாங்கி கொண்டு வாங்க பூமிக்கு மேல எங்களை வேலை வியாபாரம் பண்றது என்ன யாவரம் தெரியுமா கொஞ்ச நாளையில இடிஞ்சு விழுகிற கட்டிடத்தை அல்ல கொஞ்ச நாளையில இரும்பு குவிக்கிற வாகனத்தை அல்ல கொஞ்ச நாளையில பழைய கடந்து ஒதுக்குற இடத்த அல்ல எங்களுக்கு எங்களுக்குள்ள யாவரம் முடியாத அழியாத சொர்க்கத்தை வாங்குறது அந்த பிசினஸ் தான் நாங்க பண்ணுவோம் மனுஷன் கேட்டா பாருங்க மனுஷனுக்கு தெரியவா அவன் தாரண்டி நல்ல வைக்கல வந்து யாரு டப்பாண்டா ஏண்ட நல்ல திறமையான வேலை மீடியாவில் எல்லாம் போகுது யார் இந்த வேலை செஞ்ச நான் செஞ்சு நின்றார் நான் என்ற ஏன் என்ற எதை காட்டுறாரு எதை காட்டி சொல்றாரு போட்டிகளை சேர்த்தாரு அல்லது படிச்சு வர யூனிவர்சிட்டியில் எடுத்தாரே சர்டிபிகேட் அதையா காட்டுறாரு நான் மனுஷனுக்கு அவன தெரியாதான் யாது ரஹ் மிக பெரிய மகான்

பெரிய வரலாற் ஆசிரியர் தஹதீபுல் கமால்ல எழுதுறாங்க ஒரு நாள் ஹகரத் ஆயிஷா ரதி அல்லாஹ் அண்ணா வீட்டுக்குள்ள இருந்து மசீது நபையோட பக்கத்துல இருக்கிற வீடு அந்த வீட்டுக்குள்ள இருந்து ஹசனுல் பசரீட பயான கேட்டுக் கொண்டிருந்தாங்க கேட்டாங்க கலாம் உமன் இலா ஹுனா இதுவரைக்கும் யாரோட பயான கேட்டுக் கொண்டிருந்தோம் சொன்னாங்க கலாம் ஹசன் ஹசனுல் பசரியிட பயான கேட்டீங்க சொன்னாங்க ஆயிஷா ரதி அல்லாஹ்ன்னா அவருடைய பேச்சில் இருந்து எப்படியான தத்துவங்கள் விளங்கி சென்றா பயான போல இருந்துச்சு இவ்வளவு பெரிய ஒரு ஆள் தான் அவர் இந்த ஹசனுல் வசரி ரஹமத்துல்லாலை எங்களை விளங்கப்படுத்துறாங்க எப்படின்னா ஆதம் உடைய மகனே முதல்ல நீ ஒன்ன விளங்கிக்கோ இன்னமா அந்த ஐயாம் நீ என்பது உன்ட பொடி அல்ல உனக்கிட்டு இருக்கிற பணம் அல்ல உனக்கிட்டு இருக்கிற சொத்துகள் அல்ல அல்லாஹ் நீ பிறக்க முந்தியே இத்தனை நாள்தான் தான் வாழ போறன்னு உனக்கு எண்ணி தந்திருக்கிறது அந்த நாள்கள் தான் நீ ஒரு நாள் முடிஞ்சா நீ நினைச்சுக்கோ கடிகாரத்தில் உள்ள முள்ளு சுத்திருச்சு என்று நினைச்சிடாத நீ கரைஞ்சிருக்கிறாய் ஃப்ரீசர்ல இருந்து ஐஸ் கட்டி எடுத்து போட்டா எப்படி அந்த ஐஸ் கட்டி கரையுதோ உப்பு கட்டி எடுத்து தண்ணீரை போட்டா கரைஞ்சிக் கொண்டே நாள் போக போக நீ கொண்டு போறாய் எவ்வளவு நாள் ஆட போறோம் நான் நினைக்க மாட்டேன் நூறு வயசு உள்ளவங்க யார் சரி இருப்பாங்க நூறு வருஷம் உள்ளவரு துனியால ஒரு லட்சம் நாலாவது நிக்கல்வான் ஒரு லட்சம் நைட் படுக்கல்வான் ஒரு லட்சம் பால் சாப்பாடு தின்னல் மகிழா நூறு வருஷம் இருந்தாலும் முப்பத்தி ஐநூறு ராவத்தான் பூமி நூறு வருஷம் இருந்தான் இப்ப நிறைய பேர் ஐம்பது அறுபதுல எல்லாம் போகுது இப்ப துனியா இருந்து இப்ப பாருங்க எவ்வளவு காலம் முடிஞ்சது உப்பு கட்டியில பாதிக்கு மேல கரைஞ்சி முடிஞ்சு சில பேரை சின்ன ஒரு துண்டு இருக்குது அது முடிஞ்சதோட மலக்குள் மூத்து முன்னுக்கு வந்து நிற்பார் ஒரு காரணமும் அவன்கிட்ட எடுபடாது சுத்தி கொண்டு போகத்தான் இதுதான் நாங்க இந்த நாட்கள் தான் நாங்க இதுதான் எங்களுக்குள்ள முதல் இதை வச்சு தான் நரகத்தில் இருந்து எங்களை கொள்ளணும் ஆகிரத்துக்கு தயாராகும் நல்லா பாவீங்க இமாம் ஷாஃபி ரஹமத்துல்லா அலை ரொம்ப அழகான அறிவுரை என்று சொல்றாங்க இமாம் ஷாஃபி சொல்றாங்க மனிதன் ஒரு வீட்டுக்குள்ள குடி போடுற நேரம் சும்மா பெய்து பூதுறான் இல்லை அவன் பெய்து என்ன செய்றான் தளபாடங்களை தயாரிக்கிறான் புதிய ஊடகம் நடத்திருக்கிறான் கட்டில் தேவை அவருக்கு அல்மாரி பாத்ரூமுக்கு இவ்வளவு சாமான்கள் தேவை எல்லாம் வாங்கி போட்டு தான் வாழ்றாரு வாழ போற பத்து பதினஞ்சு வருஷம் ஆனா இவ்வளவு சாமான் தேவதுக்குள்ள இருக்கிறது இமாம் ஷாஃபி கேக்குறாங்க கபருக்குள்ள நூத்து கணக்கான ஆயிரக்கணக்கான வருஷங்கள் ஆறு மூலம் அந்த கபருக்குள்ள இருக்க போறியே கபருக்குள்ள அந்த தளபாடங்களை தயார் செஞ்சிட்டீங்களான்னு கேட்கிறான் கட்டில் இல்லாம ஏசி இல்லாம ஃபேன் இல்லாம அந்த கபருக்குள் இருக்க போறீங்க அங்கேயும் தலபாடம் தேவை அந்த தலபாடத்தை தயார் செஞ்சிட்டீங்களா பார்த்தா பதில் சொல்றது கொண்டும் இல்லை இன்றைக்கு இந்த நேரம் மண்டே போட்டா தூங்கினா நாளைக்கு இந்த நேரம் அந்த வீடுதான் துனியால வீட்டிலிருந்து பாஸ் ஆகணும் சொர்க்கத்தை போறது போறகு அடுத்த வீடு கபிரு தான் துணியாட ஊட்டம் முடிச்சா அடுத்த வீடு கபிரு மண்ணுக்குள்ள புழுவோட மண்ணோடு தான் இருக்கணும் பயம் சொல்லி தப்பவும் மேலா சல்லிய காட்டி படிப்பை காட்டியும் மேலா பெய்து தான் ஆகணும் அதனால ரஹமத்துல்லாலை ஹதீச எவ்வளவு தூரம் ஆய்வு செஞ்சிருக்கிறாங்கன்னு பாருங்க ரொம்ப சிம்பிளா சொல்லி தாராங்க சொல்றாங்க நாலு விஷயங்களை ரெடி பண்ணிக்கோங்க உங்களோட தளபாடம் அதுதான் முதல்ல தயார் பண்ணிக்கோங்க தயார் பண்ணிக்கோங்க மூணாவது தயார் பண்ணிக்கோங்க தயார் பண்ணிக்கோங்க மையத்தை உள்ளு கொண்டு வந்து வச்ச உடனே ஹதீஸ்ல இருக்குது நாலு புறத்திலையும் தலமாட்டில தொழுக நிற்கும் கால் மாட்டில நோம்பு நிற்கும் வலது பக்கத்தில் குரான் நிற்கும் இடது பக்கத்துக்கு சத காணிக்கும் அதாவது வரவிடாம உங்களை பாதுகாக்கிற தளபாடம் அது